தமிழ் சினிமாவுல மட்டும் இல்ல, உலக சினிமாவிலேயே காலங்காலமா ரெண்டு நடிகர்களுக்குள்ள நீயா நானா அப்படின்ற போட்டி நடந்துகிட்டே வரும். அதுல ரெண்டு பேரும் மோதிக்கிட்டே இருப்பாங்க. ஃபேன்ஸும் அப்படிதான். ஆனா நடிகைகள் கிட்ட கிட்டத்தட்ட இருபது வருஷமா ஒருத்தருக்கு ஒருத்தங்க சலிச்சவங்க இல்ல அப்படின்னு நம்ம தமிழ் சினிமாவுல ரெண்டு பேர் போட்டி போட்டுட்டு இருக்காங்க. அதுல ஒருத்தங்க தான் நயன், இன்னொருத்தங்க trisha. கிட்டத்தட்ட இருபது வருஷத்துக்கு மேலாச்சு, இன்னும் trisha மற்றும் nayantharaவோட மார்க்கெட் கம்மியாகாம ஒவ்வொரு நாளும் இன்க்ரீஸ் ஆகிக்கிட்டு தான் இருக்கு. அதுலயும் trisha இப்போ கமல் கூட சேர்ந்து நடிக்கக்கூடிய தக் லைஃப் படத்தோட கூட்டணி வச்சதன் மூலமா கிட்டத்தட்ட பன்னெண்டு கோடி ரூபாய் சம்பளம் வாங்கியிருக்காங்க trisha. இது எல்லாத்தையும் ஓவர்டேக் பண்ணணும் எப்படியாவது அப்படின்னு nayanthara பல தந்திரங்கள் பண்ணி பதினோரு கோடி வரைக்கும் சம்பளத்தை அதிகமாக்கியிருக்காங்க. ஆனா கமுக்கமா இவங்க ரெண்டு பேரையும் ஓரம் கட்டுற அளவுக்கு சம்பளத்துல முதலிடத்துல இருக்காங்க ஒரு ஃபெயிலியர் ஆக்ட்ரஸ். தமிழ்ல இவங்க விரல் விட்டு எண்ணும் அளவுக்கு மட்டும்தான் படங்கள் நடிச்சிருக்காங்க. ஆனா பாலிவுட்ல இவங்களை பொறுத்த வரைக்கும் ஒரு மிகப்பெரிய புகழ அடைஞ்ச ஒரு ஆக்ட்ரஸ் தான். ஆனா தமிழ்ல இவங்க சுத்தமா அப்படி கிடையாது. நம்ம தமிழ் சினிமால இவங்களை எல்லாருமே ஒரு ஃபெயிலியர் நடிகையா தான் பாக்குறாங்க. அவங்க வேற யாரும் இல்ல, லாஸ்ட் இயர் சந்திரமுகி டூ படத்துல லாரன்ஸ்க்கு ஜோடியா நடிச்ச கங்கனா ரணாவத் தான். இந்த படத்துல கேலியும் கிண்டலும் பண்ணி கங்கனா ரணாவத்தை சோசியல் மீடியால கிளி கிளின்னு கிழிச்சிட்டாங்க. அதுவும் ஜோதிகா கூட கம்பேர் பண்ணி ரொம்ப கேவலமாலாம் பேசிட்டு இருந்தாங்க. அப்படிப்பட்ட இவங்களோட நடிப்புக்கு தமிழ் சினிமாவுல இவங்களுக்கு கிடைச்ச சம்பளம் எவ்வளவு தெரியுமா? இருபது கோடி ரூபாய். எஸ், சந்திரமுகி டூ படத்துல லாரன்ஸ்க்கு பதினஞ்சு கோடி சம்பளமும் கங்கனா ரணாவத்துக்கு இருபது கோடி சம்பளமும் கொடுத்து தான் நடிக்கவே கூப்பிட்டிருக்காங்க. தமிழ் சினிமாவை பொறுத்த வரைக்கும் உச்சத்துல இருக்கக்கூடிய நடிகைக்கு கூட இருபது கோடி சம்பளம் கிடைக்கிறது கஷ்டமான விஷயம் தான். பட் ஃபெயிலியர் நடிகைன்னு சொல்லப்படக்கூடிய கங்கனா ரணாவத் தொடர்ந்து தமிழ் சினிமாவுல நடிக்கணும் அப்படின்னா அவங்க கேட்கக்கூடிய சம்பளம் எவ்வளவு தெரியுமா? இருபத்தி ஏழு கோடி. இதுக்கு காரணம் ஒன்னே ஒன்று தான். நம்ம தமிழ் சினிமாவுல நயன் அண்ட் trisha எப்படி உச்சத்துல இருக்காங்களோ அதே மாதிரி தான் கங்கனா ரணாவத்தும் பாலிவுட்ல அவங்கள அங்க அடிச்சுக்க ஆளே கிடையாது. அந்த அளவுக்கு ஒரு முன்னணி நடிகையா வலம் வந்துட்டு இருக்காங்க. trisha nayantharaவை பொறுத்த வரைக்கும் இவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய சண்டை வந்து ஒரு கான்ட்ரவர்சியா தான் போயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா இவங்க மறைமுகமா தான் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. பல வருஷமா லேடி சூப்பர் ஸ்டாரா யாராலையும் அசைக்க முடியாம கெத்தா நயன் இருந்தாங்க. ஆனா அவங்க கல்யாணத்துக்கு அப்புறமா அவங்களுக்கு நேரம் சரியில்லை அப்படின்னு தான் நான் நினைக்கிறேன். அதுவும் இப்போ பிசினஸ்ல கால் வச்சதுக்கு அப்புறமா அவங்க நடிப்பை தான் பார்ட் டைமா பண்ணிட்டு இருக்காங்க, பிசினஸை ஃபுல் டைமா பண்ணிட்டு இருக்காங்க. அதை தொடர்ந்து அவங்களோட குழந்தைகளும் கொஞ்சம் கொஞ்சமா வளர்ந்துட்டே வரதுனால nayanthara முழுக்க முழுக்க குழந்தைகள் கூட தான் டைமை ஸ்பெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. பட் இதுல ட்விஸ்ட் என்ன அப்படின்னா nayanthara எதிர்பார்க்காத அளவுக்கு nayantharaவோட மொத்த வாய்ப்பையும் இப்போ trisha கெட்டியா புடிச்சிட்டாங்க. அதாவது நயன் அசந்த நேரமா பார்த்து லேடி சூப்பர் ஸ்டார் பட்டத்தையே இவங்க வாங்கிட்டு போயிருவாங்க போல. nayanthara இப்போ ஒரு படத்துக்கு பத்து கோடியில இருந்து பதினோரு கோடி மட்டும்தான் சம்பளம் வாங்குறாங்க. ஆனா trisha அவங்கள மிஞ்சும் வகையில தக் லைஃப் படத்துக்காக பன்னெண்டு கோடி சம்பளம் வாங்கியாச்சு. இது எல்லாத்துக்குமே காரணம் பொன்னியின் செல்வன்ல அவங்க நடிச்ச அந்த முக்கியமான கேரக்டர் தான். அவங்க நடிச்ச குந்தவை கேரக்டரை வேற யாராலையும் நடிக்க முடியாதுன்னு சொல்ற அளவுக்கு சூப்பராகவே நடிச்சிருந்தாங்க. அது மட்டும் இல்ல, சோசியல் மீடியால முழுக்க முழுக்க அப்படியே கில்லி படத்துல இருக்கக்கூடிய trisha மாதிரியே இருக்காங்களே அப்படின்னு சொல்லி வேற மார்க்கெட்டை ஏத்தி விட்டாங்க. trishaவை பொறுத்த வரைக்கும் தமிழ் சினிமாவுல அவங்க உச்சத்தை தொட்டாச்சு. அவங்களோட மார்க்கெட்டை இன்னொரு ஹீரோயின் வந்து பிடிக்கிறதுலாம் இனிமே ரொம்ப கஷ்டமான விஷயம். trishaக்கு இப்போ நாற்பது வயசாகுது. ஆனா அவங்க பாக்குறதுக்கு அப்படியே இருக்காங்க. கில்லி படம் வெளியாகி கிட்டத்தட்ட இருபது வருஷம் ஆச்சு. ஸோ அவங்க இருபது வயசுல எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி தான் இப்பவும் இருக்காங்க.
அந்த அளவுக்கு த்ரிஷாவோட மார்க்கெட்டை சோஷியல் மீடியால பேசி பேசியே ஏத்தி விட்டுட்டாங்க. ஒருவேளை தக் லைஃப் படம் மட்டும் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு அப்படின்னா கண்டிப்பா த்ரிஷாவோட சம்பளம் அடுத்த படத்துல உயர்ந்துகிட்டே தான் போகும். இனிமே த்ரிஷாவோட மார்க்கெட்டை காலி பண்றது ரொம்பவே கஷ்டமான விஷயம். ஏன்னா தமிழ் சினிமாவோட முன்னணி நடிகர்களா இருக்கக்கூடிய அஜித், ரஜினி, கமல் இந்த மாதிரியான எல்லார் கூடயும் வரக்கூடிய படங்கள்ல trisha தான் ஹீரோயினா நடிக்கிறாங்க. இது எல்லாத்தையும் பீட் பண்ணி அதிக சம்பளம் வாங்குறதுக்கு தமிழ் சினிமாவுல வேற ஹீரோயின்ஸே இல்ல. த்ரிஷாவோட கெரியரை நீங்க எடுத்து பாத்தீங்க அப்படின்னா அவங்கள மாதிரி வேற எந்த ஹீரோயின்ஸுமே இருக்க மாட்டாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட அறுபத்தஞ்சு படங்கள் நடிச்சிருக்காங்க. அந்த அறுபத்தஞ்சு படங்கள்ல ஒரு படத்துல கூட சைடு ரோலுக்காகவோ இல்ல ஐட்டம் டான்ஸ்க்காகவோ அவங்க வந்ததே கிடையாது. அவங்க நடிச்ச அந்த படத்தோட முக்கியமான ரோல்ல மட்டும் தான் நடிச்சிருப்பாங்க. அவங்க நடிச்ச முக்காவாசி படமுமே அவங்க ஹீரோயினா மட்டும் தான் இருந்திருப்பாங்க. ஆரம்ப காலகட்டத்தில இருந்து இப்போ வரைக்கும் எல்லா நடிகைகளுமே ஏதாவது ஒரு சைடு ரோல்லையோ இல்ல ஏதாவது ஒரு ஐட்டம் டான்ஸ்க்கோ வேற படங்கள்ல வந்துட்டு போவாங்க. பட் trisha அப்படி எதுவுமே இல்ல. ஆரம்பத்துல இருந்து இப்போ வரைக்குமே ஹீரோயினா மட்டும் இருக்கிறதுலாம் அவ்வளவு சாதாரண விஷயம் கிடையாது. அதுல த்ரிஷாவை அடிச்சுக்க வாய்ப்பே இல்ல. பட் இப்போ ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. கோட் படத்துல வெங்கட் பிரபுவும் விஜயும் ரொம்ப கேட்டுக்கிட்டதுனால ஒரே ஒரு பாட்டுக்கு மட்டும் ஆடி கொடுக்க போறதா த்ரிஷாவை பத்தி ஒரு தகவல் வெளிவந்திருக்கு. பட் அப்படி பண்ணாங்க அப்படின்னா இதுதான் அவங்களோட கெரியர்லயே ஃபர்ஸ்ட் டைம். trisha இதை பண்றதுக்கு கண்டிப்பா வாய்ப்பு இருக்கு. ஏன் அப்படின்னா விஜய் த்ரிஷாவோட ரிலேஷன்ஷிப் நமக்கு நல்லாவே தெரியும். ரெண்டு பேருக்குமே ஒருத்தர் மேல இருக்கக்கூடிய கிரஷ் இன்னுமே குறையாம தான் இருக்கு. ஸோ விஜய் கேட்டா கண்டிப்பா trisha பண்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அது மட்டும் இல்ல, வெங்கட் பிரபு த்ரிஷாவோட கெரியர்ல ரொம்பவும் முக்கியமான மங்காத்த படத்தை கொடுத்திருக்காரு. அது ஒரு சூப்பர் டூப்பர் ஹிட்னு நமக்கு நல்லாவே தெரியும். ஸோ அந்த படத்துல த்ரிஷாக்கு வாய்ப்பு கொடுத்ததுனால வெங்கட் பிரபு ரொம்ப கேட்டுக்கிட்டதுனால முதல் முதலா trisha இன்னொரு படத்துல ஒரு பாட்டுக்காக மட்டும் வந்துட்டு போக போறாங்க. இந்த மாதிரி சுவாரஸ்யமான சில விஷயங்கள் தெரிஞ்சுக்க தொடர்ந்து எங்களை ஃபாலோ பண்ணுங்க.